When two planets overlap each other, dead will arise from the ground னா பூமிக்கு அடியில இருந்து எலும்பு கூடுகள் வர போறாவ. பூமியில இருக்கிற எல்லா மனுஷங்களையும் அடிமைப்படுத்தி அந்த எலும்பு கூடு அரசன் இந்த உலகத்தையே ஆட்சி செய்ய போறான்.
சுபின் கண்ணா, கவின் கண்ணா, சீக்கிரம் போங்கம்மா, நிலநடுக்கம் வர போகுதாட்டுக்கு. ஏய் ஏய், சு சு, போ போ, என் பிள்ளைங்க கிட்ட வராத, போ போ. மம்மி மம்மி, அங்க பாருங்க மம்மி, அங்க பாருங்க. அட கடவுளே, கிச்சனு பாத்திரம்னு எல்லா இடத்துலயும் எலும்பு கூடுகளா வருது.
இந்த மனிதர்கள் எங்கேயும் தப்பிச்சு ஓட முடியாது. இனி இந்த உலகம் எங்க எலும்பு கூட அரசருக்கே சொந்தம்.
ஆமா பிரின்சிபல் சார், நாளைக்கே ஸ்கூல் தொடங்கி ஆகணும். பிரின்சிபல் சார், ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஏதோ நிலநடுக்க மாதிரி தெரியுது. பிரின்சிபல் சார், எதுக்கு சிரிக்கிறீங்க? என்னது, நீங்க சிரிக்கலையா? அப்ப யாரு சிரிக்கிறா?
Oh my God, போச்சு. அப்ப நாளைக்கு ஸ்கூல திறக்க முடியாதா? யாருடா நீங்களா? எங்க இருந்துடா வரீங்க? ஸ்கூல திறந்தாதான் போர்ஷன்ஸ சீக்கிரம் முடிக்க முடியும்.
இனி உலகம் முழுவதும் எலும்புக்கூடு வீரர்கள் மனிதர்களை கட்டுப்படுத்துவார்கள். இனி இந்த உலகத்தை ஆட்சி செய்ய போறது நான் தான்.
பாத்தீலாடே, நேத்து வரைக்கும் சம்மணங்கால் போட்டுட்டு சமவம் சமவோன்னு சொல்லிட்டு இருந்தவன் கல்லுலயே சேர செஞ்சு அதுல சவுடார உட்காந்து பொக்க வாய் மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான் பாரு.
ஆமா பாஸ், சிரிக்கிறேன்னு கரடி கருப்பட்டி காப்பி குடிக்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கிறான்.
இலை இலை மெல்ல பேசுங்களே, அந்த நல்ல எலும்பு வாயன் கேட்டுற போறான். போச்சு, எல்லாம் போச்சு. இந்த உலகம் முழுக்க எலும்பு கூட வீரர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து நம்ம மனிதர்களை ஆள போறானுங்க.
எம்மாடி, அப்ப மனுஷங்களான நம்மள இனி எலும்பு கூடுகதான் ஆட்சி செய்ய போறானுவளா?
ஏமா, அதான் எலும்பு கூட அரசன் தியானத்துல இருந்து வந்துட்டானே, நாம அவன் கூட சண்டை போறதுக்கு போயிட்டு இருக்கோமே, நம்மளால அவனை தோக்கடிக்க முடியுமா?
அடே அடே அடே, ஏபா, டீ கடையில தேங்காய் பண்ண சாப்பிட்டவையில அப்படியே டெம்போல ஏத்திட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கிறோம். அந்த நல்ல எலும்பு வாய கும்பலா போன நம்மள குலோப் ஜாமுன் போட்டுற போறான்டா.
அதுவும் சரிதான்.
யாய் யாய், எல்லாரும் மூஞ்சிய பாருங்க. ஏய் காட்டு பூதம், உன் மூஞ்ச நாங்க எதுக்குடி பார்க்கணும்? அட செவிட்டு அத்தை, என் மூஞ்சிய பார்க்க சொல்லல, மூச்சிய பார்க்க சொன்னேன். மூச்சியா? இத்தனை பேரா மோதி பாத்திர வேண்டியதுதான். போடுங்கடா பாட்ட. பாட்டு தானே, இப்போ போடுறேன் பாருங்க. அப்பஜக்கே.
யாருக்கிட்ட மூச்சியா கொக்கா? அம்மா மூச்சி கலக்கிட்டமா கலக்கிட்ட. சூப்பரா சூப்பர். ரொம்ப புகழாதீங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி திரும்பி அங்க பார்த்துட்டும் பேசுங்க. ஓ my God, இத்தனை பேரா? ஏ ஆண்டவா, என்ன எலும்பு கூடுங்க அடிக்க அடிக்க வந்துட்டே இருக்கானுவ. நீங்க எத்தனை எலும்பு கூட அடிச்சுக்கிட்டே இருந்தாலும் புதுசு புதுசா எலும்பு கூடுங்க பூமி கடியில இருந்து வந்துட்டே இருப்பானுவ. யபா யபா, பழைய ஜாம்பி படத்துல வர ஜாம்பி மாதிரி வாரானுவலேப்பா. எத்தனை பேருனாலும் வாங்க, இந்த மூச்சி ஒத்த ஆளா நின்னு சமாளிப்பா. சபாஷ் மூச்சி, நீ நம் சீன இனத்தின் பெருமையை காட்டியுள்ளாய். யபா, அவ பெருமைய காட்டுறா, நீ என்னப்பா எருமைய காட்டுறியா? மூடனே, ஒரு நாட்டின் அரசரை எதிர்த்து இவ்வாறா பேசுவாய்? நீ அரசன்னா நான் என்ன அரசன் சோப்பா? நானும் அரசன் தாண்டா என் பொட்டேட்டோ. வாங்கடா வாங்க, இந்த மூச்சி யாருன்னு காட்டுறேன். மூச்சி மூச்சி மூச்சி, சீக்கிரம் வண்டியில ஏறுமா. எசுக்கு இந்த எலும்பு கொடுக்க மூச்சி யாருன்னு காட்டணும். மூச்சி, நிறைய எலும்பு கொடுங்க வருதுமா, நாம இங்க இருந்து தப்பிச்சாகணும், சீக்கிரம் ஏறு. உலகம் பூரா எல்லா இடத்துலயும் எலும்பு கூடு வீரர்களா இருக்கானுவ. அப்படின்னா இந்த எலும்பு கூடுகள்லாம் என் ஃப்ரெண்டு பூமாரி வீடு, சுபின் வீட்டுக்கெல்லாம் போயிருக்குமா? அப்படின்னா எங்க ஸ்கூலுக்குள்ளேயே எலும்பு கூடு போயிருக்குமா? அப்போ எங்க கிளாஸ் ரூம், பிளே கிரவுண்ட்னு எல்லா இடத்துலயும் எலும்பு கூடுக தான் இருக்குமா? ஸ்கூலு என்னம்மா ஸ்கூலு, இப்போ நாம இருந்துட்டு வந்தோமே ஆசிரமம், அங்கேயும் எலும்பு கூடுக வந்திருக்கும். அச்சச்சோ, எதையோ மறந்த மாதிரி இருக்கே. ஏடா மாணிக்கம், ஒரு முயற்சியை நம்பி நாங்களாம் வெளியே போறோம். நாங்க திரும்ப வர்ற வரைக்கும் இந்த 3 ஆவிகளையும் பத்திரமா பாத்துக்க என்ன? ஆ ஆட்டுங்கய்யா, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். அச்சச்சோ, வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க.
அந்த மூணு ஆவிகளும் அங்கேயே இருக்குது. எலும்பு கூடுங்க அங்க போயிட போதுங்க. சீக்கிரம் வண்டியை திருப்புங்க. வண்டியை திருப்புங்க.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் இருந்து பூமிக்கடியில் இருந்து எலும்பு கூடுகள் தோன்றுகிறார்கள். Security, security!
யாய் யாய், ஒழுங்கா ஓடிரு, இல்ல ஷூட் பண்ணிடுவோம்.
ஷூட்டிங்கா? Shoot it!
Oh my God, இம்புட்டு சுட்டும் இவனுக்கு ஒண்ணும் ஆகல. Oh my God, oh my God, பிரச்சனை பெருசாயிட்டே போகுதே.
ஏம்மா மருமவளே, ஏதோ ஒரு ஜோக்கு சொல்லுமா. எத்தே, மாடு ஏன் பால் கொடுக்குது தெரியுமா? ஏன்? ஏன்னா அதுக்கு டீ காப்பிலாம் போட தெரியாதா? Oh my God, master phone பண்றாரு. ஹலோ மாஸ்டர், சொல்லுங்க மாஸ்டர்.
ரோபோட்ஸ், அங்க ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லையே மாஸ்டர், ஏன்?
ரோபோட்ஸ், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. இந்த உலகம் முழுக்க எலும்புக்கூடு வீரர்கள் பூமிக்கு அடியில இருந்து எழும்பி வரானுவ.
What? How is this possible, master?
அடே, யாருடா நீங்களா? எங்க இருந்துடா வந்திருக்கிறீங்க? யாருடா நீங்களா?
Oh my God, something is wrong.
அதத்தான் நானும் சொல்றேன். சீக்கிரம் ஒரு அனிமல் கேரக்டரா மாறி அங்க இருந்து தப்பிச்சு வந்துருங்க.
ஓகே மாஸ்டர், நாங்க வர்ற வரைக்கும் நீங்க சேஃபா இருங்க.
ஆல்ரைட், ஓகே, சீக்கிரம் அங்க இருந்து தப்பிச்சு வந்துருங்க. நாம ஒன்னா சேர்ந்து அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
Okay master. Character mode change, character mode change.
Oh, empty.
சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
அடே அடே, டு பி கண்டினியூடு என் மூஞ்சி மேல தான் போடுவீங்களா? கட் பண்ணுங்கடா.